கரூரில் நாற்பத்தோரு பேர் இறந்தாங்க. ஆழ்ந்த அனுதாபங்கள், அதுக்கு வார்த்தையே கிடையாது. லைஃப் லாங்காக நம்ம எல்லாருக்குமே அந்த வருத்தம் இருக்க தான் செய்யும், எந்த கட்சி ஆட்களாக இருக்கட்டும், தலைவர்களாக இருக்கட்டும், மக்களாக இருக்கட்டும். ஸோ பொதுவாக இந்த மாதிரி ஒரு இழப்புக்கு அப்புறம் பொதுவாக மக்கள் கேட்குற கேள்வி, இதுக்கு பொறுப்பு வந்து அரசாங்கம், அந்த ஆர்கனைஸ் பண்ண டீம், போலீஸ் அப்படின்னு. என்னை பொறுத்த வரைக்கும் என் உயிருக்கு முதல் பொறுப்பு நான் தான். என் உயிருக்கு போலீஸ், கவர்மெண்ட், அந்த ஆர்கனைஸ் பண்ண பார்ட்டி அவங்களாம் பொறுப்பெடுத்தால் கூட முதல் பொறுப்பு எனக்கு தான். ஏன்னா எங்கே ஒரு கூட்டத்தில் போய் என்னால் பத்திரமா திருப்பி வர முடியும், அங்கே யாரும் புஷ் பண்ணால் கூட என்னால் வெளியே பத்திரமா வர முடியும்னு எனக்கு எங்கே தெரியுதோ அந்த க்ரௌடுக்கு தான் நான் போவேன். நான் போகாமல் இருக்கிறதுனால அந்த தலைவர் எனக்கு பிடிக்கலன்னு அர்த்தம் கிடையாது, அந்த கூட்டத்துக்கு மேலே நம்பிக்கை இல்லைன்னு கிடையாது. இல்லை, அங்கே போயிட்டு இன்னும் கொஞ்சம் நம்ம அங்கே நெரிசலை உண்டு பண்ணக்கூடாதுன்னு ஓரமாக இருந்து வாழ்த்துறதும் ஒரு வகையான ஃபேன்ஷிப் தான், ஒரு வகையான டிவோஷன் தான்.